வணக்கம், நான் உங்கள் நாடி ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோன்னா, இணையக்கூடியது குரு சனி, இணையக்கூடாதது வந்து சனி கேது. அதாவது இரண்டு ஜோடி கிரகங்கள். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில், அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, இது பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, இணையக்கூடிய கிரகம் எதுனா குரு சனி இணைந்தால் அது வந்து மிக சிறப்பான பலன்களையும், இணையக்கூடாதது இரண்டு கிரகங்கள் வந்து இணையவே கூடாது. அப்படி இணைஞ்சிட்டா என்னங்க ஏன்னா சிக்கல் தான். அது என்ன கிரகம்னா சனி கேது. இந்த ரெண்டு ஜோடி கிரகங்களில் சனி வந்து ரெண்டு இடத்துலையும் வரார். குரு கூட சனி, சனி கூட கேது. அப்போ ரெண்டு இடத்துலையும் சனி வரார். சனி வந்து பிரதானது ஒன்று, பிரதான ஒரு கிரகம்ன்றத வந்து ஆழமாக வந்து வருது. அதாவது பிரபஞ்சத்தில் அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய கர்ம வினை, அது வந்து கர்ம வினைனா நல்வினை தீவினை ரெண்டுமே அடங்கும். அந்த விதத்தில் சனி வந்து எல்லாருக்கும் கர்ம தொழில், நல்வினை தீவினை ரெண்டுத்தையுமே செய்யக்கூடிய தொழில், அனுதினமும் அனுஷணமும் செய்யக்கூடிய வினைப்பயனை வந்து சுட்டி காட்டுறாரு. அதனால் அவரை வந்து நம்ம ரெண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை, குருவோடு சேர்ந்தார்னா எப்படிப்பட்ட தன்மையை கொடுப்பாரு, கேதுவோடு சேர்ந்தார்னா அவர் எப்படிப்பட்ட தன்மையை கொடுப்பாருன்றது தான் இப்போ இந்த ஜாதகத்தில் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ குரு கூட சேர்ற சேர்றாரு யார்? சனி. குரு சனி சேர்ந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த ஜாதகர் சிறப்பு மிக்க ஒரு தொழிலை செய்யக்கூடிய, உத்தியோகத்தை செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார். ஒரு ஆசிரியர் துறையில் இருப்பார், ஒரு நிதித்துறையில் இருப்பார், இப்போ பொன் வியாபாரம் பண்ணுறக்கூடிய துறையில் இருப்பார், ஞான உபதேசம் பண்ணக்கூடிய துறையில் இருப்பார், கௌரவ பணியாளராக இருப்பார், உயர் பதவிகள் வகிக்கக்கூடிய ஒரு எந்த ஒரு சுய தொழிலாக இருந்தாலும் சரி, அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அதில் வந்து டாப் பொசிஷனில் அவர் வந்து பதவிகள் வகிக்கக்கூடிய தொழிலாக இருப்பார். யாத்திரை செய்யக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய, ஏன்னா காலபுருஷனுக்கு ஒன்பது, நீண்ட தூர யாத்திரைகள் செய்யக்கூடிய தொழிலாக கூட அவருக்கு அமையும். புரோகிதம் செய்யக்கூடிய தொழில் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். பொதுப்பணித்தொழில், அதாவது சமூக சேவைகள் செய்யக்கூடிய நபராகவும் அவர் வந்து காணப்படுவார். குரு சனி சேர்க்கை பெற்றவர்கள் பக்தி மார்க்கத்தில் வந்து அவர் இருப்பார். ஏன்னா அவருடைய குலம், அவருடைய கௌரவம், அவருடைய எந்த குலத்தில் பிறந்தாரோ அதனுடைய அந்த மதத்தினுடைய தன்மையை வந்து அவர் வந்து ரொம்ப விரிவுபடுத்திக்கிட்டு செய்யக்கூடிய தொழிலாக இருப்பார். அவர் அறிவுரை வழங்கக்கூடிய, ஆலோசனை வழங்கக்கூடிய துறையில் கூட அவர் வந்து வேலை செய்யறதுக்கு உண்டான வா வாய்ப்புகள் வந்து அதிகம். தர்மகஸ்தாவாக இருப்பார், அறநிலைத்துறையில் இருப்பார், தலைவர் பொறுப்பாக வந்து வகிக்கக்கூடிய தன்மையில் வந்து இருப்பார். உயர் கல்வி நிறுவனங்கள், அதாவது காலேஜி, ஐடி, அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய நிறுவனங்களில் வந்து அவர் வந்து தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய நபராக இருப்பார். பாதுகாப்புத்துறை, அதாவது கால புருஷனுக்கு ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் ஆதிபத்தியம் அவர் வந்து குரு. அதனால் மிக சிறந்த பாதுகாப்பு. அவர்கிட்ட போனால் எந்த விதத்துலேயும் முந்நூற்றி அறுபது டிகிரிலையும் அவர் வந்து பாதுகாக்கக்கூடிய தன்மையாக இருப்பார் அப்படின்றத வந்து தெள்ள தெளிவாக தெரியும். திருப்பணிகள் செய்யக்கூடிய எந்த மதத்தை சார்ந்தவரோ அந்த மதத்தை, எந்த குலத்தை சார்ந்தவரோ அந்த குலத்தினுடைய திருப்பணிகள் வந்து அவர் வந்து செவ்வனே செய்யக்கூடிய நபராக இருப்பார். அதுவே இந்த குரு கௌரவம் கௌரவம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனாக பிறந்துவிட்டால் இப்படி தான் வாழணும் அப்படின்ற ஒரு தன்மை ஒன்று இருக்கும்ல, அந்த தன்மையெல்லாம் வந்து இந்த குரு சனி சேர்க்கை பெற்றவர்கள் கண்ணால் பார்க்குறத கையால் செய்யக்கூடிய தன்மை வந்து அந்த குரு சனி சேர்க்கை பெற்ற ஜாதகர்கள் வந்து காணப்படுவார்கள். இப்போ நான் ஒன்று நினைக்கிறேன், ஒரு இலக்கு வைக்கிறேன், அந்த இலக்கை வந்து எளிமையாக நான் அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த குரு சனி சேர்க்கை தான். அவங்களுக்கு எந்த விதத்துலேயும் ஒரு தடை வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது பிரபஞ்சத்தில். அவங்களுடைய ஜாதகத்தில் குரு சனி சேர்க்கை பெற்றுவிட்டால் அவங்களுடைய இலக்கை அவர்கள் அடையும் வரை எந்த ஒரு தடை தாமதங்கள் வந்து வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்காது. மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையை நம்ம பார்த்து சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கணும். வெறுமனே குரு சனி சேர்க்கை ஒன்று ஐந்து ஒன்பதில் இருந்ததுன்னா இந்த மாதிரி தன்மையெல்லாம் இருக்கும். இதுவே சேரக்கூடாதது, இணையக்கூடாத கிரகம் எதுனா சனி கேது. இந்த கேது இணைஞ்சிட்டுனா என்னங்கய்யா பண்ணும் அப்படின்னா, அது வந்து பெரிய பெரிய விஷயங்கள்லாம் தடை தாமதம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அது வந்து கொடுத்துரும். விரக்தி மனப்பான்மை, ஞானம், தெளிவு, பற்றின்மை, பரதேசம், ஆய்வுக்கு உதவுதல், பயமின்மை, பிறரை பற்றி சிந்திக்க செயல்படாத தன்மை, தற்கொலை எண்ணங்கள், ஆய்வு சிந்தனை வரும். வறுமையிலோட எவ்வளவு பெரிய இது வருமோ அதெல்லாம் வந்து சந்திக்கக்கூடிய நபராக இவர் இருப்பார். இந்த கேது வந்து இந்த மாதிரி தன்மையெல்லாம் இருந்ததுன்னா, கேதுவுக்கு பாருங்களேன், நம்ம சொல்லக்கூடிய தன்மையெல்லாம் வந்து கேது சந்நியாசம் போகிறது, சட்டம் படிக்கிறது, எலக்ட்ரானிக்ஸ், நவீன தொழில்நுட்பங்கள், புது புதிய கண்டுபிடிப்புகள். ஏதாவது இன்றைய காலகட்டத்துக்கு அது பார்க்குறதுக்கு பெருசாக இருக்கும். ஆனால் எதிர்காலத்தில் அந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சவர் இல்லை, அதை வந்து எதிர்காலத்தில் பயன்படுத்துவாங்க. ஏன்னா நுண்ணிய கண்டுபிடிப்புக்கு எல்லாமே கேதுவுக்கு வந்து த அதனுடைய தன்மை உண்டு. இந்த நூல் விற்பனை, தொடு சிகிச்சை, மருத்துவம், ஜோதிடம், வேத உபதேசம், சுரங்கத் தொழில், ஏமாற்றும் தொழில். கேதுனாலுமே ஏமாற்றக்கூடிய தன்மையெல்லாம் வந்து இயற்கையாக வந்துடும். இப்போ குரு கேது ஒருத்தருக்கு இருக்குன்னா அந்த ஜாதகர் வந்து கண்டிப்பாக ஏமாற்றும் திறன் கொண்டவர்னு சொல்லிடலாம். தேசாந்திரம் சார்ந்த இந்த தொழில்கள் செய்கிறவர்கள்லாம் வந்து இப்போ வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது, வெளி மாநிலத்தில் செட்டில் ஆகிறது, அவருடைய பூர்வீக குடியில் இல்லாமல் வெளியில் க ஃபஸ்ட்டு சனிக்கேது தொடர்பு அவர் அனுசனமும் செய்யக்கூடிய ஜீவனாம்சம் வந்து அவருடைய பூர்வீகத்தில் இருக்காது. அந்நிய தேசம், அந்நிய மொழி, அந்நிய மக்கள், அந்நிய நாடு, இந்த மாதிரி இடத்துங்கள்லாம் அது கொண்டு போய் விடுறதுக்கு காரணம் என்னென்னா இந்த சனி கேது. அதுதான் இணையக்கூடாதது எதுனா சனி கேது, இணையக்கூடியது எதுனா குரு சனி. இந்த இரண்டு ஜோடி கிரகங்களே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒருவருடைய ஜாதகத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதில் எதுவும் முக்கிய பங்குனா சனி என்ற கிரகத்தினுடைய முக்கிய பங்கு எல்லாருக்கும் இப்போ இது மூலிமா இந்த வீடியோ மூலிமா தெரியும். சனினா நாம் செய்யக்கூடிய தொழில் அது எதுவாக இருந்தாலும் எழுந்திரத்திலிருந்து படுக்கிற வரைக்கும் அந்த அதனுடைய செயல்பாடுகள் பூரா அது சனி என்ற கிரகத்தினுடைய ஆளுமையில் தான் வரும். அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எதனோடு தொடர்பு பெற்றிருக்கிறது, எதனோடு சேர்க்கை பெறுகிறது, எதனுடைய தொடர்பு முதல்ல போயிட்டு எந்த கிரகத்தை தொடப்போகிறது, அதன் அடிப்படையிலே உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய ஜீவனாம்சம், உங்களுடைய ஆனந்தமான வாழ்க்கை, ஆனந்தமான ஒளிமயமான வாழ்க்கையை வந்து சுட்டி காட்டுறது ஒவ்வொருடைய ஜாதகத்திலையும் சனி என்ற கிரகத்தினுடைய கிரகங்களுடைய காரத்துவமே அப்படின்றத வந்து ஆழமாக இந்த நாடி ஜோதிடத்தில் பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து தான தர்மங்கள் செய்து இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக இணைவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.